எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஏற்கனவே வந்து போன மாதம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நிச்சயதார்த்தத்துக்குலாம் போயிட்டு வந்து இப்போ வந்து இந்த மாதம் போன மாதம் ஆறாம் தேதி போனோம், இந்த மாதம் ஆறாம் தேதி மறுபடியும் கிளம்புறோம் கல்யாணத்துக்காக. அதுக்கு வந்து நாங்கள் சீர் வரிசைலாம் செய்யலாம்னு சொன்னேன். அதுலேயே வீட்டுக்கே பலகாரம்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு போன வீடியோவில் கூட நான் முறுக்கு செஞ்சேன்.
சீர்வரிசையா? நலங்கு வைக்க போகிறதுக்கு தட்டு வரிசை.
ஆ நலங்கு அதுதான் தட்டு வரிசை தான், சீர் இல்லைங்க, மறந்துட்டேன்.
ஆ.
பிரியா ஞாபகம் இப்போ எல்லா சொந்த பந்தெல்லாம் வந்து நம்ம நலங்கு வைப்போம் இல்லையா?
ஆமாம்.
பொண்ணுக்கு வந்து ஒம்பது நலங்கு பதினோரு நலங்கு அந்த மாதிரி வைப்போம். அதில் வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து நாளைக்கு சாயங்காலம் வந்து நலங்கு வைக்கிறோம். நாளைக்கு காலையிலேயே வந்து நாங்கள் ஒரு நாலு மணிக்கெல்லாம் கிளம்புறோம். இப்போ நைட்டெல்லாம் வந்து செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாமே க்ளீன் முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெண்டு பேகு, அப்புறம் இங்கே ஒரு ரெண்டு பேகு, அவங்கவுங்க துணி பிரியாது எந்த மட்டும் கீழே அவங்கவுங்களுது மாப்பிள்ளை இது தனியாக, அவரும் வந்துட்டார் தூங்குறாரு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பிரியா அவங்க அப்பாவுக்கு ஒரு பேகு, எங்கள் பையன் வந்துன்னுக்கிறான் கோயம்புத்தூர்லேருந்து, இப்போ அவன் தனியாக எடுத்துகிட்டு வரான். அவங்க வந்து தனித்தனியாக பேக் ஆகிடுச்சு. அப்புறம்
ஆமாம், நாங்கள் எங்கெங்கள்தான் எடுத்துக்கிறோம்ப்பா அப்படின்ட்டாங்க.
தனித்தனியாக வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு பேக்கில் எடுத்துட்டாங்க.
ஆ.
அப்புறம் நேற்று வந்து கல்யாண பொண்ணுக்காக ட்ரெஸ் வாங்கணும் நலங்கு வைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போனோம் நாங்கள். போத்தீஸில் வந்து போன முறை போயிட்டு எடுத்தோம், சாரீலாம் எடுத்தோம். சரி இப்போ வந்து நிறையா வந்து ஆஃபரில் போட்டுக்கிறாங்க, ஆஃபரில் அப்படின்னு சொன்னாங்க. சிவா டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதான் போத்தீஸ் பக்கத்துலேயே இருக்குது அந்த கடை இருக்குது.
நிறையா கடை, நிறைய பேர் போகிறாங்க.
ஆனால் நாங்கள் போனதே இல்லை இது வரைக்கும். சிவா டெக்ஸுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த கடை ஓப்பன் பண்ணி, ஆனால் இது வரைக்கும் போனதில்லை. சரி அப்படி என்ன தான் ஆஃபரில் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போனோம். போயிட்டு நாங்கள் பொண்ணுக்கு கல்யாண பொண்ணுக்கு எடுக்கிறதுக்கு போனால் நம்ம ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். பரவாயில்லம்மா ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது சாரி, எனக்கு ரெண்டு புடவை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சேரீ வாங்கிடுச்சுங்க. செலவு வச்சுச்சு எனக்கு.
அம்மா நான் ட்ரெஸ் எடுத்து ரொம்ப மாதம் ஆச்சுமா.
ஆமாம், கல்யாணத்துக்கு வாங்கினது தானே.
அதுக்கப்புறம் சாரி எல்லாம்.
அதுக்கப்புறம் சேரீ தான் நாங்கள் வச்சு கொடுத்துருக்குறோம். அதான் விசேஷத்துக்கு மாப்பிள்ளையும் ரெண்டு முறை எடுத்து கொடுத்துக்கிறாருல, ட்ரெஸ் எடுக்கல.
ம். ஆமாம்,
ஆனால் இப்போ சேரீ தானே எடுத்துக்கினேன். நான் வந்து சுடி எடுத்துங்க, டாப் எடுத்துக்க பிரியா அப்படின்னு சொன்னேன்.
பார்த்தோம், செட் ஆகலை அதனால்.
ஆனால் பிரியா பார்த்தோன்னே இந்த சேரீ வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா இருந்தது.
ஆமாம், பிரிச்சிரு.
எவ்வளோ ரேட்டு எவ்வளோ ரேட்டு பிரியா அது?
அறுநூற்றி ஐம்பது.
அறுநூற்றி ஐம்பது ரூபா. நல்லா இருக்குதா பார்த்து சொல்லுங்கள். இந்த இந்த கலர் வந்ததுனால தான் இந்த சேரீக்கு வந்து நல்லா லுக்காக தெரியுதுன்றதுனால எனக்கு இது வேணே வேணும்.
அது வயலட் கலர். அது
இன்னொன்று நான் வந்து எல்லோ சொன்னம்மா, என்னம்மா நீ மஞ்சளே எடுத்துட்டு வர, எனக்கு க்ரீன் பார்டர்.
எல்லோ இருக்கு. ஆ, எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது ரெண்டுமே அதே பேஸ் பண்ணி தான் அந்த கலர் லைட்டாக இருக்கும்.
அதனால வந்து சரி பிரியா வந்து இல்லைம்மா இது எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா எடுத்துக்கிச்சு. என்னம்மா நீயே ஒரு சேரீ எடுத்துக்குமா.
முந்தி காட்டுமா? முந்தி ப்ளவுஸு.
ஆ இது இருக்குங்க தான்.
இது வந்து ப்ளவுஸு.
இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் பாருங்கள் நல்லா இருக்கு.
அப்புறம் முந்தி வந்து கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருக்கும்.
இது வந்து முந்தி.
அப்புறம் சாரீ ஃபுல்லாகவே எப்படி.
ஆனால் இந்த சேரீக்கு வந்து இந்த பார்ட்ரு ப்ளவுஸ் நல்லா இருக்கு. ப்ளவுஸ் அது போட்டால் தான் அழகாக இருக்கும் பிரியா.
ஆமாம், ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம் நல்லா இருக்கு.
அப்புறம் கல்யாண பொண்ணுக்கு நம்ம சாரீ வாங்கியிருக்கோமா இல்லை சுடி வாங்கியிருக்கோமா?
இதோ வரேன், ஃபஸ்ட்டு உன்னுடைய முடிச்சுட்டு வந்துடுறேன். ஒரு ஒன்று வாங்குறேன்னு சொல்லிட்டு இன்னொன்று நல்லா இருக்கு, இதே வாங்கி கொடுமா, இதே வாங்கி கொடு.
ஆனால் அது அம்மா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் இந்த சேரீ வந்து பிரியாவுக்கு தான் எடுத்தது. இதே கலரில் பிரியா அது வீட்டில் வந்து பார்த்தோம், இதே கலரில் என்கிட்ட இருக்குமா அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ.
ஆனால் அது ப்ளவுஸ் எல்லாம் வேறு. உனக்கு பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்க பாருங்க, எனக்கு இந்த பச்சை ப்ளூ தான் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. அதனால் உனக்கு நல்லா இருக்கும் பிரியா, ஆரஞ்சு கலர் ப்ளவுஸு நீயே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டேன் நான். பிரியா வந்து நீ எடுத்துக்கிச்சு. ஆனால் இந்த மாதிரி எனக்கு துணி வந்து எனக்கு இந்த மாதிரி தாங்க ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும் கட்டுறதுக்கு.
ஒரு மாதிரி சொர சொரப்பாக வந்து கட்டினா ஸ்டிப்பாக நிற்கும்.
ஆ.
அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது முந்தி, இது இது முந்தி,
ப்ளவுஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் வந்து ப்ளவுஸு.
ப்ளவுஸு. ஆ.
கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக இருக்குது ப்ளவுஸு. இது வந்து முந்தி. சரி, இந்த புடவை வந்து பிரியாக்கா எனக்கான்னு சொல்லிட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம்.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம ஒரு எப்போவுமே பாருங்களேன், நம்ம எ எதுக்காவது நம்ம போவோம். ஆனால் அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு செலவாயிடும். ஏன்னா புடவைனாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கல, நல்லா இருக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவாகிடும். இப்படிதானே பிரியா?
பரவாயில்ல மடிமா, ஏதோ ஒன்று நம்ம எப்படி பிரித்து தானே பார்க்க போகிறோம்.
அதனால் ரெண்டு புடவை வந்து பிரியாக்காக நான் வாங்கினேன். அப்புறம் இன்னும் ஒரு செலவு வச்சுச்சுங்க எனக்கு பெருசாக.
என்னம்மா செலவு?
இதோ இதுதான் அதிக ரேட்டு, நானூறுரூபா ஆச்சு.
மா இது என்னம்மா பெருசு, இரநூறுபாம்மா. ஆ.
கோல்டும் இது தனியாக, முத்து தனியாக, கோல்டு தனியாக.
முத்து
இது மட்டும் ரெண்டு வந்து மெரூன் கலர் வந்து பிரியா எடுத்துகிட்டு வந்தது சாரீ கட்டுறதுக்கு.
கிட்டக்க. ஆ, நான் வீட்டில் இருந்துச்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
இந்த முத்துவும் இந்த கோல்டு
பேர் பண்ணி வச்சுட்டேன், ரிசப்ஷனுக்கு போட்டுக்கலாம், ஒரு கையில் வாட்ச் கட்டிட்டு ஒரு கையில் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து
இன்னொன்று கலர் வாங்கலை வளையல்.
இது ரெண்டும் வந்து ஒன்று நூற்றி
செலவு வச்சிருச்சுன்னு சொல்கிறீங்களேம்மா, நான் வந்து என் மேரேஜுக்கு வாங்கினதுங்க, அவ்வளோதான். இப்போ வரைக்கும் அதே தான் போட்டுட்ருக்கேன். வெளியில் எங்கன்னா போனாலும் சும்மா ரெண்டு ரெண்டு வளையல் போட்டு வெளுத்து போச்சு அந்த கோல்டன் கலரில் இருக்கிறதெல்லாம்.
கரெக்ட். நான் அதுக்கு சொல்லலை, எனக்கு செலவு வச்சுன்னு சொன்னா நீ உங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்க சொல்லு.
ஆ, எல்லாத்தையுமே வீட்டுக்காரே வாங்கி தருவாங்களா?
ஆமாம். அதனால் இந்த வளையல் வாங்கினேன். இது ரெண்டு சேரீயும் வளையலும் பிரியாக்கு. அப்புறம் வந்து
ஆமாம், அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க சாரி வளையல் எல்லாமே.
இது வந்து இப்போ நான் வந்து போயிருந்தேங்க இல்லையா, புட்டு சுற்றுனாங்க, நிச்சயம் பண்ணாங்கல்ல, அப்போ நிறையா சாரீங்க எங்கள் மாமா பொண்டாட்டி வந்து நிறையா பேருக்கு சீர் பண்ணி வச்சுருப்பாங்க மாதிரி இருக்குது.
ஐம்பது சாரி.
ஐம்பது சாரிக்கு மாதிரி வந்துச்சு. இவ்வளோ அடக்கி வச்சுக்கிறாங்க, மூட்டை கட்டி வச்சுக்கிறாங்க. பாவம். இப்போ யார் கட்டுறாங்க? இப்போ பிரியா பாருங்களேன், ஆசையாக சேரீ வாங்குது. ஆனால் எங்கன்னா பார்த்துக்கிறீங்களா, வீடியோவில் கூட போட சொல்லுவேன். ஆனால் கட்டுறதே இல்லை, வாங்கி வாங்கி அடக்கி வச்சுக்கிறாங்க.
கட்டுவேன் கட்டுவேன், இனிமேல் கட்டுவேன், கண்டிப்பாக கட்டுவேன்.
சுடி மட்டும் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் நான் வந்து சரி அப்போ வந்து புட்டு சுத்தத்துக்கு சேரீ தான் வச்சேன். சரி இப்போ வந்து நம்ம சுடிதார் வைக்கலாம், அழகாக தச்சுக்கிட்டோம். இது வந்து புதுசாக இப்போ வந்திருக்காங்க, நிறைய பேர் இந்த மாதிரி தான் வாங்குறாங்க.
மெட்
ரெடிமேடில் வந்து சைஸ் எப்படி இருக்கும், ஒல்லியாக இருக்குது, ஹைட்டாக இருக்குது, அது பத்துமா பத்தலையா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு துணியாக வாங்கி கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
தெரியாது. ம். லூஸாக வாங்கிட்டாலும் பிரச்சனை.
ஆனால் அவங்க ஷால் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க பிடிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணிக்குவாங்க.
ம், ஷால் நல்லா இருக்கு.
அதே மாதிரி கல்யாண பொண்ணு நிவேதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு பேர் நிவேதா, என்ன கலர் போட்டாலும் நல்லாயிருக்கும் பார்க்க.
ஆமாம், இந்த இது பேண்ட்டு, இது இது இன்னொன்று பார்த்தேங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதனால்
ஆனால் கொஞ்சம் ஒயிட்டாக இருந்ததுங்களா, வெள்ளையாக அழுக்கெல்லாம் தாங்காது அப்படின்றதுனால அதை விட்டுட்டேன்.
ஆ.
ஆனால் இதே மாதிரில வந்து வேறு கலர்லாம் இல்லை. இது பார்க்கறதுக்கு நல்லா, அந்த பிரியாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குமா நிவேதாக்கு, இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பிரியா செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். சுடிதார் கல்யாண பொண்ணுக்கு.
அப்புறம் வந்து பிரியாவுக்கு வாங்கின மாதிரியே கல்யாண பொண்ணுக்கு வந்து அதே மாதிரி வளையல் வாங்கிட்டேன்.
வேறு எப்படி வாங்குறதுன்னு தெரியல. சாரீனா கொஞ்சம் மேட்சிங்காக வாங்கலாம், சுடிக்கு போய் என்ன மேட்சிங் போட போகிறாங்க அப்படின்னு பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு தானே இது, முத்து வச்சதுனால எதுக்கு ஒன்றா போட்டுக்கலாம் அப்படின்றதுனால அதே மாதிரி வளையல் எடுத்துட்டேன்.
ஃபஸ்ட்டு கல்யாண பொண்ணுக்கு தான் சூ சூஸ் பண்ணோம். அப்புறம் தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம், வாங்கினதே எல்லாமே கல்யாண பொண்ணுக்காக தான் போனது. ஆனால் பிரியா வந்து எக்ஸ்ட்ரா பிரியாவுக்கும் வாங்கிக்கிச்சு.
நானும் எனக்கு ஒரு முத்து எடுத்துக்கிட்டேன்.
ஆனால் எனக்கும் வளையல் வாங்க சொன்னாங்க. ஆனால் ஒரு வளையல் வாங்கியிருக்கிறேன் நான்.
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றறுபது போட்டிருக்கேன்னா நூற்றம்பது ரூபா வளையல்.
ஆனால் அழகாக இருக்குது வளையல் பாருங்கள், நல்லா இருக்குது. லக்ஷ்மி போட்டு நல்லா இருந்தது. சரி நம்ம போட்டுக்கலாம் கையில் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் விற்கிற விலைக்கு தங்க வளையல் வாங்க முடியுமா? ஆனால் நூற்றி ஐம்பது ரூபாயில் தங்க மாதிரியே வளையல் வாங்கிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்புறம் ரொம்ப நாளாக நான் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கொலுசு போடாமே இருந்தது இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு கால் கொலுசு மட்டும் எவ்வளோ கஷ்டத்துலேயே கால் கொலுசு மட்டும் போட்டுகிட்டே தான் இருப்பேன்.
ஆமாம்.
ஆனால் அது வந்து கொஞ்சம் அந்த கொக்கி மாட்டுற இடம்லாம் உடஞ்சி போய் ஆயிடுச்சுங்களா, போடவே முடியாது அது.
அப்புறம் என் கொலுசு போட்டுட்டு இருந்தாங்க. என்னது வந்து தளர்ந்துருச்சு அப்படின்னு நான் வந்து போடாமல் அம்மா வந்து அம்மாவுக்கு போட்டாங்க.
ஆ பிரியா பழசு இருந்தது. ஆமாம்,
கால் கரெக்டாக இருந்தது. இப்போ அதுவுமே கொக்கி இதுவாயிடுச்சு.
அதுவும் போயிடுச்சு. சரி நானும் ஒரு நாலஞ்சு மாதமாக ரேட்டு விற்கிற ரேட்டுக்கு நம்ம பழசு கொடுத்தா அவங்க அதிகமாக ரேட்டுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க, கம்மி எடுக்கிறாங்களா, புதுசு வந்து ரொம்ப ரேட்டு. அதனால் வேணாம் பிரியா விடுன்னு சொல்லிட்டு நானும் இந்த இப்போ இப்போ போனப்போ மா எடுத்துக்குமா, மாற்றிட்டு வாங்கிக்கலாம் மாற்றிட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் ஒரு கொலுசு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றிட்டு அறுபத்தி மூணு கிராம் இருந்தது பழசு இருந்து, அறுபத்தி நாலு கிராம் இருந்தது.
அதில் ஒரு கொலுசு போட்டு அறுபத்தி நாலு இருந்துச்சு. இது நாற்பது.
ஆனால் இது வந்து நாற்பது கிராம். இங்கே பாருங்கள், நம்மளது அறுபத்தி நாலு கிராம் கொடுத்தோம், நாற்பது கிராம் வாங்கினோம், எட்நூறுபா நம்மளே பணம் கொடுத்தோம்.
அதே தான்.
இதை நாளைக்கே கொடுத்தாலும் நம்ம வந்து பழைய ரேட்டு தான் எடுத்துக்குவாங்க கடையில். கொலுசு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் கேட்பாங்க, ஏம்மா இந்த வயசில் கொலுசுலாம் தேவையா அப்படின்னு.
எந்த வயசாக இருந்தால் நம்ம பிடிச்சது போட்டுக்க வேண்டியது தான். இப்போ நான் போட்டிருக்கிற மாதிரி இந்த மாடல் இதுக்கு முன்னாடி இருந்தது என்னதுமே சரி அம்மாதுமே சரி நல்லா வெயிட்டுங்க.
ம்,
இப்போ இது வந்து வெயிட்டே தெரியல.
வெயிட்டே இல்லை, நாற்பது கிராம் தானே.
ஆ சேம் எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த கொலுசு மாதிரியே இருக்குது.
ஆனால் நீ கூட சொல்கிறியோ இல்லை பிரியா, அப்பா தான் சொல்லினே இருப்பாங்க, உன் கால் வந்து கொலுசு போடாமல் நல்லாவே இல்லை, ஃபஸ்ட்டு கொலுசு மாற்றி போடு.
ம்.
இங்கே கூப்பிட்டாரு ஓமலூருக்கு, மாற்றிட்டு எடுத்துக்கலாவா இல்லை கொக்கியாவது போடலான்னு சொல்லிட்டு. நான் தான் வேணாம் வேணாம் அதிகமாக செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளின்னு வந்தேன். இன்றைக்கி பிரியா மூலிமா எனக்கு இந்த கொலுசு வந்து வாங்கிட்டோம். இது எங்கே வாங்கினோம் நம்ம? கல்யாணில், கல்யாண் ஜுவல்லரில் வாங்கினோம்.
கல்யாண் ஜுவல்லர்ஸ். அது ஒரு வேலையாக போனோம், கல் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
ஆ சீட்டு போட்டு பிரியாவுக்கு வந்து டாலர் செயினும். ஆனால் இங்கே இருக்கு முன்ன பாருங்கள், அந்த கல்யாண் ஜுவல்லர் ரொம்ப ராசியான கடைங்க. நாங்கள் நிறைய வந்து அதில் சீட்டு போட்டு தான் பிரியா கம்பல் ஜிமிக்கி எடுத்தேன், டாலர் செயின் எடுத்தேன் மூணு பவுனு.
எல்லாம் நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாம் இருந்ததெல்லாம் நகை போயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறமா மேரேஜ்க்காக அதுக்கப்புறம் தான் அம்மா சேர்க்க ஆரம்பித்தாங்க.
அப்புறம் ஒன்றரை பவுன் ஒரு செயின் வாங்கினேன். இப்போ கல்யாணத்துக்கும் அங்கே தான் சீட்டு போட்டு எடுத்தேன். பிரியா கல்யாணம் ஆச்சு, நான் சீட்டு போடுறதே விட்டேன். போட்ட ஒரே சீட்டு போட்டு ஒரு செயின் ஒன்று ஒரு ஒன்றே கால் பவுன் அது வந்து பிரியாவே கட்டிச்சு வாங்கிக்கிச்சு.
ஆமாம்.
அப்புறம் வந்து இவ்வளோ போட்டானா இந்த வருஷம் தான் போடவே இல்லை. எனக்கே கஷ்டமாகுது. இப்போ போட்டுருந்தா இப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்து மொழி வைக்கணுங்க.
பட்ஜெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சா?
ஆ இப்போ வந்து என்னாச்சு, ரேட் அதிகமாகிடுச்சிங்களா, வாங்க முடியாத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது நகை வச்சவங்களுக்கெல்லாம் நம்ம திருப்பி வைக்கணும்ல, சீட்டு போட்டிருந்தா நமக்கு தெரியாது கஷ்டம், வாங்கிட்டு இருக்கலாம்.
ஆமாம்.
இப்போ அதுதான் எனக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு இந்த முறை எனக்கு. ஆனால் ரொம்ப ராசியான கடை, அந்த கடையில் தான் நாங்கள் வந்து எல்லாமே வாங்கணும். இனிமேல் இதுக்கப்புறம் போடணும் பிரியா, கொஞ்சமாவது ரெண்டாயிரம் மூணாயிரமாவது கட்டணும் அந்த கடையில்.
சரி பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம்.
நகை நல்லா சேர்ந்ததில்லை இது வரைக்குங்க. பொண்ணுக்குன்னு போயிட்டு இவ்வளோவோ செலவு வச்சுட்டு பிரியா வச்சுச்சு. இது கொலுசு செலவு ஒரு எட்டு ரூபாய் எனக்கு பிரியா கொடுத்துச்சு. இல்லை பிரியா, இப்போ இது முடிஞ்சுது.
ஆ
அடுத்தது வந்து நம்ம நலங்கு வைக்கிறதுக்கு தட்டு வரிசைக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
இன்னும் இதெல்லாம் செலவு பண்ணதை விட எனக்கு என்ன ஹாப்பினா, நானும் எங்கள் அம்மாவும் இங்கே சேலமில் இருக்கிற வரைக்குமே நிறைய இடம் போய் நாங்கள் இந்த மாதிரி தான் பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆனால் வேணா போய்டுவோம். சும்மா பஸ் ஏறி நேராக எங்கேயுமே போகலை,
ஆனால் கோயம்புத்தூர் போயிட்டு ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட நாங்கள் தனியாகவே போகலங்க. காந்திபுரமும் போகல, உக்கடமும் போகல, ஒரு கடைக்கு ஒரு வளையல் வாங்க கூட நாங்கள் போனதே இல்லைங்க.
எங்கேயுமே போகலை, போகவே இல்லை. இங்கே வந்து நானும் அம்மா ரொம்ப வருஷம் கழிச்சே போனோன்னே சொல்லலாம், தனியாக ரெண்டு பேரும்.
அதுதான் ஏன்னா பதினஞ்சு வருஷமாக நாங்கள் சேலத்தில் இங்கே இருந்ததுனால நானே ஒரு பூ வாங்கணுன்னா கூட வெள்ளிக்கிழமைனா நான் வந்து இந்த சின்ன சின்னதாக ஒரு ஒரு கொத்துலாம் போடவே மாட்டேன் கேளுங்களா. அங்கே ப சேலம் மார்க்கெட்டில் பூ மார்க்கெட்டில் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்து கம்மியாக இருக்கும் பூ மார்க்கெட்லலாம் போனேன். இப்போ கூட பாருங்கள், கால் கிலோ எழுபது ரூபா வாங்கி கட்டவே இல்லைங்க.
ஐயோ பூவே கட்டலமா.
வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ தான் ஞாபகம் வருது. கம்மியாக இருக்கும், வாங்கிட்டு வந்து நிறைய பூ போட்டாங்கெல்லாம் போடுவோம் நான். அதனால் சேலத்துக்கு வந்து க பால் வராத போயிடுவோம் நாங்கள். அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீ பஸ் விட்டு நாங்கள் நேற்று தாங்க ஃப்ரீ பஸ்ஸில் போனோம்.
நீ தான் போ, நேத்தா போனியா?
நேற்று போனேன். ஒரே ஒரு முறை வந்து ஜங்ஷனுக்காக நான் அப்பா நான் ட்ரெயின் ஏற போனோம்.
நேற்று சரியான ஃபன்னு. பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டு எங்கள் அம்மா காசு எடுத்து கையில் வச்சுட்டு இருக்காங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. எதுக்குமா காசுனா டிக்கெட்டுக்குமா, இது ஃப்ரீ பஸ்மா அப்படின்னு. ஐயோ அப்படின்ட்டு பண்ணுறாங்க.
எல்லாரும் டிக்கெட் மட்டும் கொடுத்துனுக்குறாங்க, எனக்கு தெரியல. அதான் ஃபஸ்ட் டைம் அப்போ போன ஞாபகம் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே போனது. அதோட இப்போ தான் நேற்று தான் ஃப்ரீ. இப்போ தெரிஞ்சுக்கணும் ஃப்ரீயாக ஃப்ரீ பஸ் இருக்குது. ஏன்னா காய் வாங்கணுன்னா கூட ஏறி போயிட்டு சேலம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம், நான் ஓமலூர் போயிட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னேன். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம தட்டு வரிசைக்கு என்னென்ன செஞ்சுருக்கிறேன் நானுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் செஞ்சுட்டேன். நான் செஞ்சதெல்லாம் காமிக்கிறேன். அப்புறம் பிரியா வந்த பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சதும் சேர்த்து சொல்கிறேன் நான்.
நான் என்ன ஒன்றே வந்தா பண்ணேன்.
இல்லை பிரியா, நாலு ஐட்டம் செஞ்சு பிரியா நம்ம ரெண்டு பேரா மறந்துச்சு.
ஓ ஐயோ ஆமாம், லட்டு மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. மைசூர் பாக்க நான் வந்து வரமாட்டேன் இதுக்குள்ளே. அது ஏன்னு அம்மா சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, இது வந்து முள்ளு முறுக்கு. தட்டில் வச்சுட்டா நல்லா கொட்டி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால முள்ளு முறுக்கு. இது வந்து வீடியோ போட்டோம் நம்ம சேனலில் நான் செஞ்சது. ஒன்று மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா இதை வந்து சோமாசும் வந்து ஏற்கனவே செஞ்சு இது போட்டிருக்கேன், அதனால் வந்து அதெல்லாம் வந்து எடுக்கலை.
இது சோமாஸு, அப்புறம் மிக்சர், இது நான் பண்ணது, நான் அம்மா சேர்ந்து பண்ணது,
சோமாசு மிச்சரு, ஆமாம். இந்த இது காராஸ் வந்து ஃப்ரீ மிக்சரு பண்ணது.
நான் அம்மா சேர்ந்து பண்ணது.
தட்டு வடை நான் செஞ்சேன்.
அப்பா தட்டி தட்டி கொடுத்தாரா, அம்மா செஞ்சாங்களாம்மா.
அப்புறம் கார சிப்ஸு, காரம் கலகலா செஞ்சாச்சு.
ஆ டைமண்ட் பிஸ்கெட்டு, ரிப்பன் பகோடா.
அப்புறம் வந்து ரிப்பன் பகோடா.
அச்சு வந்து அவ்வளோதான் இருந்ததுனால அதில் மெல்லிசாக வந்திருக்கு.
ஆ அது இருக்கும். தட்டு அரிசிக்கு ஏழு செஞ்சுட்டோம். காரம் வந்து ஆறு, சோமாஸ் ஒன்று ஸ்வீட்டு, அப்புறம் வந்து மைசூர் பாக்கு.
என்னம்மா மைசூர் பாக்கு சொன்ன வேறு எதுவும் இருக்குது?
இதை வந்து மைசூர் பாக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு பண்ணது, சக்கரை போடல, நாட்டு சக்கரை போட்டு பண்ணது. லட்டு வந்து இப்போ தாங்க பண்ணோம், அதனால் வந்து இன்னும் சூடு ஆறல. சூடு ஆறுச்சுன்னா காலையில் போகும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்.
கொஞ்சம் கெட்டியாகணும். ஆ
நல்லா டைட்டாக இருந்தால் தான் உருண்டை பிடிச்சா வந்து உருண்டை வந்து உடையாமல் இருக்கும்.
எல்லா லட்டு உடஞ்சிரும் நாங்கள் போகிறதுக்குள்ளே வண்டியில் எடுத்துகிட்டு போங்க.
ஆ ஏன்னா ஒரு ஆறு மணி நேரம் ட்ராவல் நாங்கள் போனோம்.
ஆமாம்,
அதனால் வந்து காலையில் போகும்போது பிடிச்சி அப்படியே பாக்ஸில் வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால லட்டு மட்டும்.
செஞ்சதே லேட்டு.
ஆ மைசூர் பாக்கு அதுவும் வந்து நாட்டு சக்கரை போட்டு மா மைசூர் பாக்கு.
ம்
நாங்கள் வந்து இப்போ ஒம்பது தட்டுக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பழம், துணி ஒரு தட்டு, வெத்தலை பாக்கு, பழங்க, தேங்காய் இந்த மாதிரிலாம் வைக்கணும் இல்லையா? அதெல்லாம் சேர்த்தா ஒரு பதினஞ்சு தட்டு வந்துடும் வைக்கிறதுக்கு.
என்ன இந்த பலகாரம்லாம் செய்கிறதுக்கு தான் அம்மா வந்து கூப்பிட்டாங்களே ஃபஸ்ட்டு, முன்னாடியே வந்துரு பிரியா அப்படின்னு.
ரெண்டு நாள் முன்னாடி வந்துடுங்க.
பார்த்தா இது ரெண்டு தான் ஒரு நாள் நான் வந்த அன்றைக்கி செய்ய முடிஞ்சிச்சு, மீதியெல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூப்பிட்டு காமிக்கிறாரு என்கிட்ட சீக்கிரட்டாக, இங்கே பாத்தியா அப்படின்னு குழந்த மாதிரி.
ஆ சரியா?
எனக்கு ஷாக்கு.
எல்லாம் வந்து ஒரே நாளில் செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு செஞ்சிடலாம் அப்படியே ரெண்டு நாள் செஞ்சேன். ஒரு நாள் மூணு செஞ்சேன், ஒரு நாள் வந்து ரெண்டு செஞ்சேன். ஏன்னா சோமாசும் தட்டு வடையும் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சோமாஸ் வந்து நானே தேய்ச்சி போட்டு நானே அதை அழுத்தி போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும், அது அவருக்கு தெரியாது. தட்டு வடை மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் அழுத்தி தேய்ச்சி கொடுத்தா நான் இதை விட்டு இதெல்லாம் நானே செஞ்சுட்டேன். ஆனால் அவர் பண்ணார். அதனால் வந்து க இது வந்து ஒன்பது தட்டுக்கு எடுத்துட்டோம். அப்புறம் வந்து சமையல் சமையல் சாப்பாடு செஞ்சு போடணும் இல்லையா?
அப்புறம் மீதி பழம்.
நலங்கு வைக்கும் போது வந்து நம்ம தான் சமையல் செஞ்சு போடணும். நாளைக்கு சாயங்காலம் வந்து டிஃபன் நம்ம செய்ய போகிறதுனால எல்லாமே வந்து நாங்கள் இங்கேயே வாங்கிட்டு எப்படி போகிறதுக்கு ரெண்டு மணி ஆகிடும். நாளைக்கு போயிட்டு உடனே சமைக்கணும்னா எல்லாமே நம்மளே வந்து இங்கேயே பண்ணிடணும். மாவும் பாருங்கள், அரிசிலாம் ஊற வச்சுட்டுக்கிறேன். ஆட்ட போகிறோம் இப்போ தான்.
ஆமாம், அரைக்க போகிறாங்க.
இப்போ அரை இப்போ அரைக்க ஆரம்பித்தாதான் ஒரு எப்படியும் ரெண்டு மணி ஆகிடும் நைட்டு. மாவு புளிக்காமல் இருக்கும். காலையில் எடுத்துகிட்டு போய் நாளைக்கு சாயங்காலம் வந்து செய்யறது கரெக்டாக இருக்கும்.
முக்கியமான ஆள் வேற ஒன்றரை மணிக்கு தான் வராரு.
என் பையன் வேற நைட்டு தான் இப்போ கிளம்பி வரான் கோயம்புத்தூர்லேருந்து. அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு அரைச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி எங்கள் அம்மா தூங்க மாட்டாங்க அது வரைக்கும், அதனால மாவு அரைக்கிற பிளான் போட்டாங்க.
ஆமாம் பாருங்க, அரிசி ஒரு மூணு கிலோ, உளுத்தம்பருப்பு, ஜவ்வரிசி ஊற வச்சுட்டேன்.
ஜவ்வரிசி.
அவல் வந்து நம்ம ஆட்டும் போது வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும். இப்போ நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுட்டு மாவு அரைச்சி பேக் பண்ணுறதுக்குள்ளே என் பையன் வந்து ஒன்றரை மணிக்கெல்லாம் வந்துடுவான். வந்தாலும் சாப்பாடும் ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு தூங்கிட்டு, ஆமாம் அவர் படுத்துட்டா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காலையில் வந்து நம்ம கிளம்ப வேண்டியது தான்.
மாப்பிள்ளை ஆல்ரெடி ஃப்ளாட்டு.
நம்ம எல்லாம் வந்து செஞ்சது எல்லாம் த தட்டு வரிசைக்கும் போவோம், மீதி எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னால் அதிகமாக செய்யணும். செஞ்சது அப்படி அப்படியே ஆற வச்சு நல்லா சூடாட்டுன்னு இந்த மாதிரி பேக் பண்ணி ஒரு ட்ரம்மில் போட்டு வச்சிட்டேன். அது வந்து காற்று போகாமல் நல்லா இருக்கும், மு மொறு மொறுன்னு அப்படியே இருக்கும். இப்போ நம்ம காலையில் போக போகிறதுனால இப்போயே வந்து பேக்லலாம் வச்சு பேக் பண்ணி வச்சுட்டா காலையில் எழுந்து குளிச்சுட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். இதுதாங்க இன்னைக்கு ஊருக்கு போகிற vlog video இதுதான்.
அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் வாங்கின கொலுசு சேரீ எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து நான் எதுக்காக போடலன்னா, சோமாஸ் வந்து நிறையா வந்து பூர்ணம் வேறு வேறு செய்யலாம். இப்போ தீபாவளியும் வரும், எப்படியும் ரெண்டு மூணு மாதம் நமக்கு தீபாவளி வரப்போகுது. அப்போ ஒவ்வொன்றா போட்டால் நீங்கள் பார்த்து செய்யறதுக்கு நல்லா இருக்கிறதுனால தான் அப்புறம் இப்போ வீடியோ எடுக்கல. முறுக்கு மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா வீடியோ எடுத்தால் ரொம்ப லேட் ஆகுது. அப்போ பொறுமையாக நம்ம எடுத்து நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வீடியோ எடுக்கல. லட்டு நம்ம சேனலில் போட்டுக்கிறோம், மைசூர் பாக்கு போட்டுக்கிறோம், அதையும் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நாங்கள் ஊருக்கு போயிட்டு ஊரில் அங்கே எப்படி ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே எப்படி கல்யாணம் நடக்குது, அப்புறம் மெயின் வந்து முருகர் கோயிலில் தான் கல்யாணம், திருத்தணியில் எங்கள் ஊர் திருத்தணியில் தான் கல்யாணம் நடக்குது. அந்த கோயில் உங்களுக்கு வந்து சுற்றி பார்க்குறோம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா திங்கக்கிழமை மீட் பண்ணலாம் சொல்லிடு.
ஆமாம் ஆமாம், இந்த வீடியோ போட மாட்டேயே.
ஆனால் இந்த வீடியோ ஐயோ சாரி நானே மறந்துட்டேன்.
அப்போ வந்துடுறா, ஊருக்கு வந்துட்டு போயிட்டு தான் போடுவான்.
ஆமாம், கஷ்டம்தான்.
ஆனால் அங்கே இருக்காங்களே ஏற்கனவே ஒரு முறை நம்ம உங்களை கல்யாணம் புதுசில் போனோடனே திருத்தணி குளத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க நம்ம வீடியோ வந்து எல்லாமே பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
நேற்று கூட வந்து எங்களை மார்க்கெட்டில் தானே பார்த்தாங்க.
ரெண்டு பேர் பார்த்தாங்க.
மார்க்கெட்டில் ரெண்டு பேர் பார்த்துட்டு பிரியா பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஞாபகம் வருதான், பிரியா ஒன்று தான் பார்த்தேன், அப்புறமா தான் அம்மா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
என் வீட்டுக்காரை பார்த்து தான் என்ன தெரிஞ்சிருக்காங்க.
ஆ மெயினாக தம்பி பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிரியா ஞாபகம் வந்துச்சு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் வீடியோ டெய்லி பார்ப்பாங்களாம். இந்த வீடியோ நீங்களும் பார்ப்பீங்க. உங்களை வந்து மார்க்கெட்டில் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது நீங்களே வந்து தேடி வந்து எங்களை போயிட்டு அந்த கூப்பிட்டு வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா, நாங்கள் பார்க்காம போயிட்டு கூப்பிட்டு பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம ட்ராவல் பிளாக் எந்த வழியில் போகிறோம், எப்படி போகிறோம்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த வீடியோவில் பார்க்கலாம்.